எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை யோவான் 10:27. என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது. இந்த நாள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் நானும் அவருடைய ஆடுகளாக இருக்கிறோம். ஏனென்றால் அவரை விசுவாசிக்கிறவர்கள் அவருடைய பிள்ளைகளாக மாறுகிறார்கள். அவர் ரத்தத்தினால கழுவப்பட்டவர் நீங்களும் நானும் அவருடைய புத்திரர்களாக இருக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல சொல்லுகிறார், என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. நீங்களும் நானும் அவருடைய ஆடுகளை போல அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்க வேண்டும். நீங்க மேய்ப்பர்களை பார்த்தீங்கன்னா ஆடுகளை பெயர் சொல்லி அழைப்பாங்க. அப்போ அந்த ஆடுகள் எல்லாம் அந்த மேய்ப்பனுடைய சத்தத்தை நன்கு அது அறிந்திருக்கும். வேற எந்த நபர் கூப்பிட்டாலும் அந்த சத்தத்திற்கு அது செவி கொடுக்காது. தன் மேய்ப்பனை நன்கு அறிந்திருக்கிற ஆடுகள் சரியாக அந்த மேய்ப்பனுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து அந்த மேய்ப்பனுடைய வழிகளில் பின் செல்லும். ஆண்டவர் இந்த இடத்த சொல்றாரு, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கும். நீங்களும் நானும் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்க வேண்டும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு நாம் புதிதாய் பிறந்தவர்களாக இருக்கிறோம். புதிதாய் பிறந்தவர்களாகிய நாம் அவரை பின்பற்ற வேண்டும். ஒரு கிறிஸ்தவனுடைய முக்கியமான ஒன்று விசுவாசித்து கீழ்ப்படிவது. நாம் அவருக்கு விசுவாசித்து அவர் பின்னே செல்ல வேண்டும். ஆண்டவர் தொடர்ந்து இந்த இடத்துல சொல்லுகிறார், நான் அவைகளை அறிந்திருக்கிறேன். இப்போ எல்லாரையும் தேவன் அறிந்திருக்கிறார். ரட்சிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே அவருடைய ஆடுகளாகிய உங்களை தேவன் அறிந்திருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாகிய உங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அறிந்திருக்கிறார். நீங்க வேணா நினைக்கலாம், நீங்க ஆண்டவருக்கு தெரியாம இல்லை, ஆண்டவருடைய கண்களுக்கு நீங்க மறைந்திருக்கவில்லை. ஆண்டவர் உங்களுடைய நிலைமை அறிந்திருக்கிறார். உங்களை சரியான வழியில உங்களை நடத்துகிற உங்கள் தேவன் அவர். இயேசு கிறிஸ்து உங்களை சரியான பாதையில நித்திய ஜீவனுக்கு நேராக உங்களை நடத்துவார். அவர் சொல்லுகிறார், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது. அப்போ அவருடைய ஆடுகளாக நாம் இருப்போம் என்றால் நாம் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவர் பின்பாக செல்ல வேண்டும். நாம் அந்நிய சத்தத்திற்கு செவி கொடுக்க கூடாது. சத்துரு இயேசு கிறிஸ்துவை போலவே பேசுவான். ஆனால் நாம் நம்முடைய மேய்ப்பனுடைய சத்தத்தை நாம் சரியாய் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்திருக்க வேண்டும். அவருடைய சத்தம் நம்முடைய காதுகளில் தொனிக்கும். அவர் நம்மோடு கூட பேசுவார். என்ன வழியில நடக்க வேண்டும், எப்படி போக வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி சரியாய் நம்மை அவர் நடத்துவார். அதனால நீங்க இந்த நாளில இயேசு கிறிஸ்துவுக்கு உங்களுடைய செவியை சாய்த்து அவர் பின்னே நீங்க போவீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில நன்மையை பெற்றுக்கொள்வீர்கள், நித்திய ஜீவனை அடைவீர்கள். இந்த நாளில தற்காலிகமான இந்த உலகத்தை நாம் பின்பற்றி போகக்கூடாது. சத்துருவின் சத்தத்திற்கு நாம் செவி கொடுத்து போவோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய முடிவு வேதனையாக மாறிவிடும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய சத்தத்திற்கு கவனமாய் நீங்க செவி கொடுத்து விசுவாசத்தோடு அவர் பாதையில இன்னைக்கு நடங்க. ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார், தடைகளை எல்லாம் உடைத்தெறிவார். சரியான நேரத்துல சரியான காரியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு செய்வார் என்பதை நீங்க மறந்துடாதீங்க. அதனால இந்த நாளில இயேசு கிறிஸ்துவுக்கு உங்களுடைய செவியை சாய்த்து அவர் பின்பாக போங்க. உங்களுடைய வாழ்க்கை அது ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையா இருக்கும். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாரு, உங்களை நடத்துவாரு, எல்லா காரியத்தையும் அவர் பார்த்து கொள்வாரு. அவர் பின்பாக செல்லுங்கள். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு காலம் ஜெபிக்கிறேன்ப்பா. என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகள் அறிந்திருக்கிறேன், அவைகளின் பின் செல்கிறது என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய ஆடுகளாகிய நாங்கள் ஆண்டவரே ரட்சிக்கப்பட்ட நாங்கள், உம்முடைய ரத்தத்தினால கழுவப்பட்ட அப்போ ஒவ்வொரு பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா உம்முடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து அப்பா உமக்கு பின் செல்லும்படியாக ஆண்டவரே ஜெபிக்கிறேன்ப்பா. என்னால் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஒருத்தர் ஆண்டவரே உம்முடைய அப்பா வார்த்தைக்கு செவி கொடுத்து அதன் கீழ்ப்படிந்து விசுவாசித்து பின்பற்ற உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமென். நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளையாக இருக்கிறீங்க. அதனால நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு செவி கொடுத்து அவர் பின்பாக போங்க. ஆண்டவர் முடிவிலே உங்களுடைய வாழ்க்கையில பெரிய சந்தோஷத்தையும் நித்திய ஜீவனையும் கொடுப்பார். God bless you. God bless you.